முடக்கு இப்போ நீங்கள் இருபத்தேழு நட்சத்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்மளுக்கு வந்து இருபத்தேழு நட்சத்திரங்கள் எல்லா மக்களுக்கும் தெரியும், ஜாதகமும் மக்களுக்கு தெரியும். அப்போது நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான விஷயம் தான் இதை சொல்லி கொடுக்குறேன். அப்போ இருபத்தேழு நட்சத்திரத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதக நோட்டில் எடுங்க, கிரக நிலைன்னு வரும். இப்போ ஒவ்வொரு சூரியன் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாகையில் இருக்காரு, ச சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு தெரியும். அதில் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு பூர நட்சத்திரத்தில் சூரியன் இருக்காரு. அப்போ இந்த பூர நட்சத்திரத்தில் இருந்து நீங்கள் எண்ணி வாங்க. உங்கள் பூர நட்சத்திரத்தில் இருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும், ஃபிக்ஸடாக மூல நட்சத்திரம் வரைக்கும் நீங்கள் எல்லா எந்த நட்சத்திரங்களாக இருந்தாலும் மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணணும். எண்ணி வந்த எண்ணிக்கை ஒன்பது இல்லையா? அப்போ பூராடம் நட்சத்திரத்திலிருந்து அடுத்த நட்சத்திரம் பூராடம், அதுல இருந்து அந்த ஒன்பது எண்ணிக்கை நீங்க எண்ணி வரும்போது அஸ்வினி விழுகும். அப்ப அஸ்வினி மகம் எங்க, அஸ்வினி பரணி எங்க இருக்கு? மேஷத்துல இருக்கு. அப்போ அந்த மேச ராசி தான் உங்களுக்கு முடக்கு. ஓகே, இப்ப அடுத்தபடியா நம்ம முடக்கு ராசி மூணாம் பாவத்தை பார்க்க போறோம். மூணாம் பாவம் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு லக்னத்துக்கு எத்தனாம் பாவம், அதுல மூணாம் பாவம் பாதிக்கப்பட்டால், மூணாம் பாவம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தகவல் தொடர்பு, ஒரு இளைய சகோதரர்கள், நம்மளுடைய வேலை, நம்மளுடைய படிப்பு, இது எல்லாமே பாதிக்கப்படும். மூணாம் பாவங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு பவர். ஏன்னா மூணாம் பாவம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம வெளி உலகத்துல நல்லபடியாக நம்ம வர வர முடியும். அப்போ மக்களுடைய எல்லா ஆதரவுகளும் அதில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக தான் உறவுகள்னு கொண்டு வரும். அப்போ இந்த மூணாம் பாவம் பலம் இல்லாமல் இருந்தால் என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்கு இந்த மூணாம் பாவம் முடக்கு கோயில்களை உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். அதுலேயும் முதல் அப்படிதான் மேசம் விருச்சிகம். மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் உள்ள முடக்காய் இருந்தால் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரணும். அப்போ திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய குலதெய்வத்தின் கோயிலுக்கும் போயிட்டு உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லை அம்மனை நீங்கள் வழிபட்டு வரணும். இதுதான் முழுமையான முடக்கு தோஷ நிவர்த்தி. அடுத்தது ரிஷபம் துலாம் திருத்தணி முருகன். ரிஷபம் துலாத்துக்கு திருத்தணி முருகன் கோயில். அடுத்தது கடகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுனம் கன்னி. இந்த மிதுனம் கன்னிக்கு பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில். இப்போ எல்லாம் மூணாம் பாவம் எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னா, மூணாம் பாவம் தான் நம்மளுடைய சகோதரர் சகோதரிகள். அப்போது அதுக்கு செவ்வாயே அதிகமான அதிபதியாக அங்கே வராரு. அப்போ ஏன்னா சகோதரத்துவம் அப்படின்னு எடுத்தாவே செவ்வாய் தான். அதனால நிறைய கோயில்கள் வந்து முருகனை பற்றியே நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்தது கடகம் திருமலை குமாரசுவாமி, குற்றாலம் திருமலை குமாரசுவாமி குற்றாலம் தென்காசியில் இருக்கக்கூடிய அமை அமைப்பிற்கு அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரணும். சிம்மம் திருவிடைக்கழி, திருவிடைக்கழிங்கிற ஒரு கோயில் இருக்குது. அது வந்து திருக்கடையூர் அருகிலுள்ள அந்த கோயிலுக்கு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் அங்கே இந்த சிம்ம ராசிக்காரங்க போயிட்டு வரணும். தனுசு மீனம், தனுசு மீனம் சுவாமிமலை முருகன், சுவாமிமலை முருகன் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த மூணாம் பாவத்துக்கு நிறையா முருகன் சம்மந்தப்பட்ட கோயில் தான் வந்திருக்கும். மகரம் கும்பம், இப்போ தனுசு மீனத்துக்கு சுவாமிமலை சொல்லியிருக்கோம். மகரம் கும்பம், இந்த மகர கும்ப கும்பத்துக்கு திருப்பரம் குன்றம். சரிங்களா? அப்போ மகரம் கும்பம் யாருடைய அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய அமைப்பு. அதில் அதே மாதிரி தான் மூணாம் பாவத்துக்கு ராகு இருந்தால், ராகு உங்களுடைய மூணாம் பாவத்தில் இருந்தால் எந்த கிரகத்தோடு இருந்தாலும் பரவாயில்ல, ராகு இருந்தால் சுப்பிரமணியா கர்நாடகா இருக்கு, குக்கே சுப்பிரமணியா அப்படிங்கிற ஒரு கோயிலுக்கு, குக்கே சுப்பிரமணியா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு கோயில். கேது பகவான் இருந்தால் உப்பூர் விநாயகர் தொண்டி ராமநாதபுரத்தில் இருக்கு. உப்பூர் விநாயகர் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ராமநாதபுரம்னு போட்டிங்கன்னா இந்த உப்பூர் விநாயகர் கோயில் உண்டு. இது எல்லாமே அவர்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கும் திதி இல்லாட்டி திதி அன்னைக்கும் தான் நீங்கள் போகணும். போயிட்டு உங்களுடைய ஜாதகத்தை வச்சு வழிபட்டுட்டு வரணும். வந்து உங்களுடைய குலதெய்வத்திற்கும் உங்களுடைய எல்லையம்மனுக்கும் போயிட்டு வரும்போது தான் முழு பலனை நீங்கள் அடைய முடியும். இன்னைக்கு முடக்கு ராசிக்கு உண்டான கோயில்கள் வந்து சொல்கிறதுக்கே இன்னைக்கு அரிது தான். நீங்கள் அதை தேடி கண்டுபிடிச்சி சொல்லணும்னு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறத உங்களுக்கு ஈஸியாக நாங்கள் சொல்கிறோம். அப்போ நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கிட்டு இந்த முடக்கை எப்படி கண்டுபிடிக்கிறங்கிற வழிமுறையும் நான் சொல்லியிருக்கேன். இதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் ஓ இந்த விஷயம் நம்மளுக்கு முடங்கியிருக்கா, இதை நம்ம தீர்வு பண்ணிக்கலாம். அப்போ எப்படி தீர்வாயிடுச்சு அப்படிங்கும்போது எந்த காரியம் தடங்களாக இருந்தோ அது உங்களுக்கு டக்குன்னு நிவர்த்தி ஆகிடும். அப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கு நல்ல பலன் உண்டு அப்படிங்கிறத. அடுத்த